ஆகாஷ்வாணி எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் முனைவர் அ கோவிந்தராஜு அவர்கள்.
புத்தக திருவிழாவின் அழைப்பிதழ் ஒன்று என் கண்ணில் பட்டது. அதில் இடம்பெற்றிருந்த பட்டிமன்ற தலைப்பு என் கவனத்தை மிகவும் கவர்ந்தது. நல்ல இளைய சமுதாயத்தை உருவாக்குவது வீடா அல்லது நாடா என்பது பட்டிமன்றத்தின் தலைப்பு. அந்த தலைப்பு குறித்து சற்றே சிந்தனை செய்தேன். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி என்பார் வாலி. அந்த பிள்ளைகள் பிறக்கும் இடம் வீடு. இங்கு வீடு என்பது வெறும் செங்கல் கட்டடத்தை குறிக்காது, அன்புடன் பொருந்தி வாழும் இல்லத்தை குறிக்கும், அதாவது குடும்பத்தை குறிக்கும். வீடு என்பது நாற்றங்கால் போன்றது. குழந்தைகளே அந்த நாற்றங்காலில் முளைத்து வேர்விடும் நாற்றுகள். நாற்றுகள் செழிப்பாக திகழ்ந்தால்தான் அவற்றின் விளைவும் பின்னாளில் சிறப்பாக அமையும். ஒரு வீட்டில் பிறந்து அங்கு தவழும் குழந்தைக்கு முதலாம் ஆசிரியர் யார்? தாய்தான். அவளே பழி பாவத்திற்கு அஞ்ச வேண்டும் என பாலூட்டும் போதே சொல்லிக் கொடுத்து குழந்தையை வளர்ப்பவள். குழந்தை வளர்ந்து சமுதாயத்தில் இப்படித்தான் திகழ வேண்டும் என எண்ணி அதை சொல்லிக் கொடுக்காமல் தம் செயலில் காட்டி தக்க எடுத்துக்காட்டாக வாழ்பவர் தந்தை. குழந்தைகளைப் பற்றி பேசுகின்ற வள்ளுவர் பழி பிறங்கா பண்புடை மக்கள் என்பார். பழிக்கு நாணும் பண்பை சொல்லிக் கொடுத்து குழந்தைகளை வளர்த்தாலே சமுதாயத்தில் இன்று நிலவும் கேடுகள் பாதியாக குறைந்துவிடும். சான்றோர் அவையில் முந்தியிருக்க செய்பவர் தந்தை என்று வள்ளுவர் சொல்கிறாரே, அதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? தான் பெற்ற பிள்ளைகளுக்கு கல்லூரி கட்டணத்தை செலுத்துவதோடு தந்தையின் கடமை முடிந்து விடுவதில்லை. விதைப்பு முதல் விளைச்சல் வரை ஒரு விவசாயி பார்த்து பார்த்து பராமரிப்பது போல தந்தை கண்ணும் கருத்துமாக இருந்து பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்பது பொருள். சான்றோன் ஆக்குதல் தந்தையின் கடனே என்று பொன்முடியார் என்னும் சங்கப் புலவர் ஒரு புறநானூற்று பாடல் வழியே வலியுறுத்துவதும் இன்று குறிப்பிடத்தக்கது. தாய் ஒருத்தி நற்பண்புகளும் நல்லறிவும் உடையவளாக இருந்தால் அவள் பெற்று வளர்க்கும் குழந்தைகளும் அவ்வாறே விளங்கும். சமுதாயத்தின் கால்கோள் அல்லது அடிப்படை என்பதே வீடுதான். வீடு சரியில்லை என்றால் அங்கு வளரும் பிள்ளைகளும் சரியாய் அமையமாட்டார்கள். அத்தகைய பிள்ளைகள் பெரியவர்களாகி அமைக்கும் சமுதாயமும் சரியாக இருக்காது. முதற்கோணல் முற்றிலும் கோணல் என்னும் பழமொழிக்கேற்ப நடுவூரில் பழுத்த நச்சு மரமாகவே அக்குழந்தைகள் பின்னாளில் வளர்ந்து நிற்கும்.
இளைய சமுதாயம் என்னும் நன்மரத்தின் வேர்கள் இருப்பது வீட்டில்தான். கிளைகள்தாம் சமுதாயத்தில் இருக்கும். மரத்தின் வேருக்கு நீர் பாய்ச்சும் வேலையை செய்வோர் அறிவார்ந்த பெற்றோர் மற்றும் அனுபவம் வாய்ந்த தாத்தா பாட்டி போன்றவர்கள். நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும் என்பது மணிக்குறள். அந்த இயற்கை அறிவுக்கு அடித்தளமாய் அமைவது குடிமரபு, அதாவது குடிப்பண்பு. அந்த குடிப்பண்பின் வற்றாயிருப்பு நாம் வாழும் வீடு என்றால் அது மிகையாகாது. ஒழுக்கம், வாய்மை, நாணயம் இம்மூன்றும் நல்ல இளைஞர்களுக்கான பண்பு நலன்கள். இவற்றை சமுதாயம் ஒருபோதும் வழங்க முடியாது. நல்ல குடியில் பிறந்தார்க்கே இவை வாய்க்கும் என்று சொல்கிறார் வள்ளுவர். ஒழுக்கமும் வாய்மையும் நாணும் இம்மூன்றும் இழுக்கார் குடிப்பிறந்தார் என்பது குறள். எனவே எந்த கோணத்தில் பார்த்தாலும் நல்ல இளைய சமுதாயத்தை உருவாக்குவது வீடு என்பதால் அந்த வீட்டை குழந்தைகளுக்கான பயிற்சி களமாக அமைக்க வேண்டுவது பெற்றோரின் பெருங்கடமையாகும்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் முனைவர் அ கோவிந்தராஜு அவர்கள். படைப்பு திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம்.